எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ தலைவர்களை அவர் வந்து சந்திச்சுட்டு வந்தாரு. நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு, குருமூர்த்தியை சந்திச்சாரு, அதுக்கப்புறம் வந்துட்டு பாஜகவில் முக்கிய தலைவர்களோடலாம் சந்திச்சாரு. இப்படிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இது எதையுமே மறுக்காம பேசுவாரு. எப்பயுமே கலார்னு பேசக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் எப்பயுமே பாஜக தலைவர்களை சந்திச்சீங்க அப்படின்னு கேட்டா, நான் சந்திச்சா எதுக்கு உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாரு. அது குறித்து ரொம்ப விலாவரியா டீட்டெயிலாலாம் பேச மாட்டேங்கிறாரு. அப்ப நீங்க யார் கூட கை கோர்த்திருக்கிறீங்க? உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் யார் கூட? ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய விஷயம் உண்மை என்றால் விஜய் வந்து BJP கூட கை கோர்த்துக்காருன்னு வச்சுக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க? பரம எதிரி திமுக, என் இனத்தை கொன்றொழிச்ச கட்சி திமுக கட்சி, நான் வந்து வன்ம வச்சு கருவறுப்பேன், ஒருபோதும் இந்த திமுக கட்சியை விட மாட்டேன், ஒன்றரை லட்சம் ஆன்மாக்கள் என்னை இயக்குது இப்படின்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு திமுக கூட கை கோர்த்து நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே. அவராவது அண்டர் கிரவுண்ட்ல டீலிங்ன்றீங்க, நீங்க டைரக்டாவே டீலிங் வச்சுட்டு இருக்கீங்களே. அதுக்கு ஒரு கதையை சொல்றீங்க பாத்தீங்களா? நலம் விசாரிக்க போனோம், துக்கம் விசாரிக்க போனோம் அப்படின்னு. துக்கம் விசாரிக்க போனதுல பிரச்சனை இல்லை, நலம் விசாரிக்க போனதுல பிரச்சனை இல்லை. ஆனா போயிட்டு வந்ததுல இருந்து விஜய் நீங்க திட்டுறதும், சாட்டை துரைமுருகன் விஜய் குறித்து அவதூறா பேசுறதும், தினம் ஒரு வீடியோ வெளியிடுறதும், ஒட்டு மொத்தமா இன்னைக்கு திராவிட அரசியலை எதிர்த்து வந்த சீமானும் அவரது தம்பிகளும் இன்னைக்கு மொத்தமா விஜய் பக்கம் திரும்பிட்டாங்க.